இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ மீன் வாங்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏரிக்கு. பாருங்க, குட்டை மீன் வளர்க்குற இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பைக்குள்ள தான் மீன் இருக்கு. சத்தம் இல்லாமல் எடுக்கலாம் வாங்க. ப்ரோ ப்ரோ இங்கே பாருங்க மீன்லாம் எப்படி இருக்குன்னு. வாங்க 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 பாருங்க, இதுக்குள்ள நிறைய மீன் இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு தான். ஒவ்வொன்றா இப்போ எடுத்து வெளியே வைக்க போகிறோம். இந்த மீன்லாம் ரொம்ப இதாக இருக்குது, ஆக்டிவாக. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறான்னு தெரியல. இங்கே பாருங்க, எத்த சோடு மீன் பாருங்க. இங்கே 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 பாருங்க. ஐ ஐ நம்ம பிடிச்சா ஆ பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இன்னொரு பெரிய மீன் இருக்கு, இருங்க காட்டுறேன். நான் வெளியே எடுத்து பார்க்குறேன். பிடிச்சினேன், வழுக்குது. இங்கே பார்த்தீங்களா எத்த சோடு மீன். இது வேணாம். நாம் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மட்டும்தான் எடுக்க வந்திருக்கிறோம்.
வெளிய விட்ரு.
இது இதுலேயே விட்டுறலாம். வேறா இங்கே பாருங்க, இதில் சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரை இருக்குது. இதெல்லாம் பாவம், இது விட்டுறலாம், பொழைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு மீன் இருக்குது பாருங்க, அது வேணா உயிரோட தான் இருக்குது. பாருங்க, சத்தமாக தூக்கி அப்பா தாய்
அங்கே இருக்கு பாருடா, அந்த ரெண்டு இதுக்கு நடுவில்.
இங்கேயா இதா?
ஆ, அங்கே இருக்கு பாருதா. ஆ,
இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு சின்ன மீன்.
ஒன்று
என்ன துள்ளு துள்ளுதுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே விட்டுறலாம். இதுவும் போச்சு. இந்த குட்டையில தான் மீன் பிடிச்சோம். இந்த குட்டை இருக்குது, இதில் மீன் அதிகமாக இருக்குது. இப்போ மீன் கம்மியாக இருந்ததுனால இந்த குட்டையில் பிடிச்சி தந்தாங்க. அது நேற்று நைட்டே பிடிச்சி வச்சுட்டாங்க அந்த மீனை, நாங்கள் கேட்டோன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஏரி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா வாய்க்கே தண்ணி வரும்போது மட்டும்தான் அந்த குட்டையில் மீன் விடுவாங்களாமா. சரி வாங்க, மிச்சமே மீன் இருக்குதான்னு போய் பார்க்கலாம் வாங்க. இதில் போகலாமா? போகலாம்.
மழை கூட இப்படி இருக்காதா தெரியுது.
ஐயோ, நேரம் கீழே விழுந்துருப்பேன்டா.
மீன் இருக்கிறது அது இருக்கு, மீன் இருக்கு. ஆனா குழம்புது எதுவுமே தெரிய மாட்டேங்குது தெளிவா. ஏன்னா ஒண்ணுமே தெரியல.
அது மேலே ஏறி போனான்.
எங்க போற முழுகிக்குது பாரு பாக்கலாம்.
இதோ
வலிக்கிட்டு விழுந்துடாதடா, தாண்டுறேன்னு.
செப்பலை கழட்டி விட்டு போ.
அதான் கீழே மீன் இருக்கு பாருங்க.
தண்ணி சூடானா செத்து போயிருண்டா.
ஆஹா, அதான் நம்ம மேலாட்டம் நின்று பார்த்துட்டு போயிடலாம்.
சோ வீட்டுக்கு போகலாம். போகலாம்டா வீட்டுக்கு.
போலாமா?
ம்,
மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது, இதில் அதிகமாகலாம் இல்லை. இப்போதைக்கு கொஞ்சோண்டு மீன் இருக்குது. அப்புறம் வேணும்னா இப்போ வாய்க்கா தண்ணியெலாம் வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா மீன் விடுவாங்க.
இவர் தான் தொட்டிக்கார தம்பி, மூஞ்ச காட்ட மாட்டேங்கிறாரு.
நமக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிலோ மீன் தான் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறு வருது. இப்போ நம்ம இதில் இருக்கிற சின்ன மீன்லாம் எடுத்து அந்த குட்டையிலேயே திருப்பி விட போகிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் ஆல்ரெடி அங்கேயே விட்டாச்சு. ஏன்னா இது
சின்னதாக இருக்கிறத ஏதோ எடுத்து விட்டுரு. தான் விட்டுரு. அதே
இதுவும் பார்த்தீங்கன்னா சின்னதான். இங்கேருந்து இது டைவடிக்க போகுது. நான் போய் அடிச்சிருவோம் இதுலையே
அடிக்காதடா, போடுறா,
பைப்பில் படாத போட்டேன்னா போதும்.
போடு. அட டேய்
கரெக்டாக போயிடுச்சு. ஒரு பக்கெட்டர் அப்படியே கொண்டு போய் கொட்டிடலாம் அடிப்புண்டா. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வீச போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு காலையில் இதெல்லாம் மிதந்துட்டு வரும்னு நினைக்கிறேன். வேகமாக எடுத்து விட்டுடலாம், இல்லைன்னா செத்து போயிடும். மீன் பாருங்க, நாம கூட இவ்வளோ ஹைட்லேருந்து டைவ் அடிக்க மாட்டோம்.
டேய், அதை போட்டு அப்படி கொன்று விடாதடா, கீழே அப்படியே போடுறா.
இது எப்படின்னா போடுங்க.